வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருங்காலியை விட அதிக அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படியா ப்ரோ, அது என்ன ப்ரோ மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறுசிங்கி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏறுசிங்கி பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானே வந்து போரில் பயன்படுத்தி வெற்றி பெற்றதா ஒரு வரலாறு, ஒரு சரித்திரம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஏறுசிங்கியில் பாசிட்டிவ் பவர்ஸ் அப்படிங்கிறதும், இந்த ஏறுசிங்கியை சரியான முறையில் பயன்படுத்தணும்னா இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்லபடியான ஒரு சுகமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த ஏறு சிங்கியை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏறுசிங்கி ஏறுசிங்கி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடவுளே பயன்படுத்தின ஒரு மூலிகைங்க. இப்போ எல்லாரும் கருங்காலி அப்படின்னு சொல்லி கருங்காலியைத்தான் அதிக அளவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கருங்காலியை விட கிட்டத்தட்ட ஒரு நூறு மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை தாங்க இந்த ஏறுசிங்கி. ஏறுசிங்கி ஏறுசிங்கி அப்படிங்கிறது ஒரு மூலிகை குறு தாவர மரங்க. இந்த மரத்தோட தண்டுல பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு முட்கள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த முட்கள் மேல் நோக்கி ஏறுமுகமா வளர்ந்துட்டு போறது ஏறுசிங்கி அப்படின்னும், கீழ் நோக்கி இறங்கு முகமா போறது இறங்கு சிங்கி அப்படின்னும் இதுல ரெண்டு வகையான மரங்கள் வந்து இருக்குங்க. இதுல இந்த ஏறுசிங்கி அப்படிங்கிறது தான் ரொம்பவே பிரபலியமான ஒரு விஷயம். ஸோ இந்த ஏறுசிங்கி பார்த்தீங்கன்னா எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏற்றத்தை தரும் அப்படிங்கிறனால தான் இதற்கு ஏறுசிங்கின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு கதை இருக்கு. இந்த ஏறுசிங்கி பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் போருக்கு போகும்போது அவர் பயன்படுத்துறதாகவும், அவர் பயன்படுத்தினால அவர் வந்து போர்ல ஜெயிச்சாரு அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே பிரபலியமான வாழ்க்கையில ஏற்றத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய மூலிகை தான் இந்த ஏறுசிங்கி மரம். இந்த ஏறுசிங்கி மரம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் வந்து கண் திருஷ்டி இருக்காதுங்க. ஏன்னா நம்ம வீட்டு வாசல்ல நார்மலாவே விஷத்தன்மை இல்லாத இல்லை கசப்புத்தன்மை இல்லாத முட்செடிகள் வளர்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு திருஷ்டி எப்பயுமே வராதுங்க. இது வந்து நான் வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி டீட்டெயிலாக சொல்லும்போது வந்து சொல்கிறேன். ஸோ அப்போ வீட்டில் வந்து முட்செடிகள் இருந்துச்சுனாலே அந்த அளவுக்கு கண் திருஷ்டி வராது. அதுவும் முட்செடிகள் நிறைந்த மூலிகை மரம் இது வீட்டில் இருக்கும்போது, அதுவும் இந்த பூஜை ரூமில் வச்சு நம்ம சாமி கும்பிடும்போது வீட்டுக்கு திருஷ்டி அப்படிங்கிறதே இருக்காதுங்க. அதே மாதிரி யாராவது பில்லி சூனியம் ஏதாவது வைக்கிறாங்க அப்படின்னா அது நமக்கு வந்து சுத்தமாக ஏறவே ஏறாது. நல்லபடியான வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த ஏறுசிங்கி மூலிகை. இதை வந்து அதிகமாக யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பட் இதில் வந்து அந்த அளவுக்கு அதிக அற்புதங்கள் இருக்குது. இதை வாங்கி வந்து பயன்படுத்துங்க. நான் வந்து இதை சேல் பண்ண கிடையாது. உங்களுக்கு சைடில் நான் இந்த ஏறுசிங்கியோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த ஏறுசிங்கி பார்த்தீங்கன்னா இழந்த எல்லா சக்திகளையும் மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க. நம்ம வாழ்க்கையில் எது எதெல்லாம் இழந்திருக்கோம் இல்லை எது எதெல்லாம் கிடைக்கலையோ அதை இந்த ஏறுசிங்கியை நோக்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் நமக்கு வாங்கி தரக்கூடிய சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாக வந்து இந்த ஏறுசிங்கி இருக்குங்க.
ஸோ இந்த ஏறுசிங்கி மூலிகை கிடைக்குதா அப்படின்னு வந்து பாருங்கள். கிடைக்கிறவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கோங்க, கொஞ்சம் ஒரிஜினலாக பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த ஏறுசிங்கி மூலிகை கிடைச்சதுமே இதை கங்கை நீரால் ஃபஸ்ட்டு வந்து கழுவுணுங்க. கங்கை நீருக்கு எங்கே ப்ரோ போகிறது அப்படின்னா புண்ணிய நதிகள்லேருந்து நீர் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து கழுவிக்கங்க. ஸோ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு வந்து பூஜை அறையில் வந்து வச்சுக்கோங்க. சைடில் ஃபோட்டோஸில் காட்டுற மாதிரி இந்த மூலிகைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கங்க. சுற்றிலும் பட்டு நூல்லையோ இல்லை வந்து மஞ்சள் கயிறுலையோ சுற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதை வந்து வெள்ளி செவ்வாய்களை வந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க. அதே மாதிரி மாதத்தில் ரெண்டு தடவை அமாவாசை பௌர்ணமிக்கு கொஞ்சம் வந்து புனித நீர்களால் வந்து கழுவுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் பாலில் பன்னீர்லையும் நீங்கள் தாராளமாக வந்து இதை கழுவி நீங்கள் பூஜை அறையில் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான அற்புதங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஏறுசிங்கி மூலிகை. ஸோ இது இதற்காக மட்டும் பயன்படுத்துறது வந்து கிடையாது. பில்லி சூன்யம் எதுவுமே வந்து ஏறாது. கடன் பிரச்சனைகளை வந்து கட்டாயம் வந்து குறைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான மூலிகை சக்திகளை நமக்கு வந்து கொடுக்குங்க. அதற்காக தான் இது வந்து மெயினாக பயன்படுத்தக்கூடியது. ஸோ இதை வெறுமனையாக மூலிகை கட்டையாகவே வச்சு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனாலும் இதை விட அதிக அளவுக்கு சக்திகள் பார்த்தீங்கன்னா இதை கலசமாக செஞ்சு கடைகளில் வந்து விற்பாங்க. ஸோ அந்த கலசத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு மூலிகை தன்மைகள் கொண்ட பொருட்களையும் அதிக அளவுக்கு தெய்வீக குணங்கள் கொண்ட பொருட்களையும் அதில் போட்டு வச்சிருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம் அப்படின்னா சாலி கிராமம் போட்டு வச்சிருப்பாங்க, கடல் சங்கு அதிக அளவுக்கு போட்டிருப்பாங்க, சோழி அதிக அளவுக்கு வந்து போட்டிருப்பாங்க, ஸோ ஸ்ரீ சக்கரம் வந்து அதில் போட்டிருப்பாங்க, பெருமாள் சக்கரம் வந்து அதில் சேர்த்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கடன் சுமைகள் குறையக்கூடிய விஷயங்களையும் வீட்டுக்காக பாசிட்டிவ் பவர்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய பொருட்களையும் அந்த கலசத்தில் வந்து சேர்த்து அந்த கலசத்தை வந்து விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி கிடச்சிச்சுன்னா வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ பூஜை அறையில் வச்சு பயன்படுத்துங்க. ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா கட்டாயம் அதற்கு வந்து பால் பன்னீர் இதை வச்சு கழுவி சுத்தமான முறையில் சுத்தி செஞ்சு பயன்படுத்துனீங்கன்னா ரொம்பவே அற்புதமான யோகங்களை கொடுக்கக்கூடிய மூலிகையை வந்து இருக்கும். கருங்காலியை எந்த அளவுக்கு இப்போ நம்பி பயன்படுத்துறீங்களோ அதை விட அதிக அளவுக்கு நூறு மடங்கு பவர்ஃபுல்லான விஷயம் இந்த ஏறு செய்யுங்க. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டனால வந்து கருங்காலி கருங்காலி அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. கருங்காலிங்கிறது கோயில்களில் பயன்படுத்தக்கூடியதே தவிர இந்த ஏறு சிங்கி அப்படிங்கிறது தெய்வம் பயன்படுத்தின ஒரு விஷயம். ஸோ அப்போ இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து பாருங்க. ஸோ இது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் ஒரிஜினல் கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையும் வந்து ஏறுமுகமாக தான் அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.